ஏம்மா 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 அம்மா அம்மா,
காட்டு காட்டு காட்டுறல.
இந்த அடி அடிக்கிறியாடி?
யார பார்த்து பஜாரின்ற?
உன்னை
ஏய்
ஏய், நீ
பார்த்து தான்
ஏய்
இந்த அடி
சொல்கிறேன்.
ஏய், என்ன என்ன என்ன?
அடிக்கிறிய?
அவர் போயிட்டான் பாரு, போ.
நான் எங்கே போகிறேன்?
அவன் விட்டுட்டு போறவன் தாண்டி, அவன் விட்டுட்டு போறவன் தாண்டி.
அப்ப தெரியுதுல, போ போ.
ஏய், நீ ஏன்டி இங்க அடிச்ச? என்ன ஆளு பாரு?
பாரு என்ன ஆளு பாரு, அப்படியே அடிச்சேன்னு வையேன்.
ஏம்மா
ஏய் என்ன
ஏய், மேல கைய வைப்பியா?
ஏய் ஏய்.
என்ன நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன், என்ன பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
ஆமாம், அப்படி தான் தெரியுது.
ஆ, உங்களுக்கு தெரியும்.
நீ ஏன் என் மேல கைய வச்ச? நீ ஏன் என் மேல? நீ இவனை வச்சுக்க, அவன் உன்னை வச்சுக்கிட்டான்.
நீ எதுக்கு என்னை பத்தி பேசுற?
அதை பத்தி எனக்கு
ஹலோ
அவனை ஏன் நான் வச்சுக்கணும்?
கவலைடி. நீ ஏன்டி என் மேல கைய வச்ச?
அங்க பாரு, ஒரு லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான்.
ஹலோ, என்னம்மா ஒரு ஃபோன் தானம்மா பண்ணி கேட்டேன் நான்.
அங்க எதனா பேசினா தானே ப்ரோ ரிப்ளை பண்ண முடியும் என்னால.
ஏன் பேச மாட்டேங்கிறாங்க?
எதுவுமே அது உங்களுக்கு தான் தெரியும். ஒர்க் ஆகலையே இல்லைன்னு கடையிலேயாச்சும் கொடுத்து கேட்க வேண்டியதானே.
நம்ம ஒன்று செய்யலாமா? நம்ம நேரில் போய் கேட்டு வந்துடலாமா?
நான் ஏன் ப்ரோ உங்க கூட வரணும்? உங்க ஃபோன் ரிப்பேர்னா நீங்க போங்க கடைக்கு.
நான் தான் போகணுமா?
ஆமா, நீங்க தான் போகணும். என்ன ஏன் கூப்பிடுறீங்க?
சரி, இங்கேருந்து கொஞ்சம் கூட்டு போறியா கொஞ்சம்?
எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது வழி.
இப்போ நீ எப்படி வந்த?
நான் இங்க இந்த சைடு பேக் சைடுல இருந்து கேட் ஓபன்ல இருந்து வந்தேன்.
ஏறி குச்சி வந்தியா?
நான் ஏன் எகிரி வச்சு என்ன அறிவு இல்லைன்னு கேட்கறதுக்கு நீங்க யாருங்க ஃபர்ஸ்ட்?
அறிவு இல்லை உனக்கு? ஏறி குச்சி வந்தியா நீனு? நான் யாருன்னு எனக்கு என்ன? யார்?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
நீங்க யாருன்னே தெரியாம என்கிட்ட பேசுறீங்க.
எனக்கு எது தெரியலை.
எங்களை எப்படி அறிவில்லைன்னு சொல்லுவீங்க நீங்க?
நல்ல வாய்ஸ் நல்லா க்யூட்டாக இருக்கம்மா. எங்கே இது ஏதாவது தண்ணிக்குள்ளே முங்குறியா? ஏதாவது டெய்லி இந்த வாய்ஸ் வர்றதுக்கு ஏதாவது?
ஐயோ ப்ரோ, இது இல்ல ப்ரோ, நான் பேசுறது வேற.
இது என்ன?
உங்களுக்கு எதுவுமே புரியல ப்ரோ நான் பேசுறது.
இது என்ன? ஆமாம், எனக்கு எதுவுமே புரியலம்மா.
நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன், என்ன கூப்பிட்டு வச்சு நீங்க என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லைம்மா,
என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
இதை கொஞ்சம் கொஞ்சம் தொடச்சி தம்மா, அழுக்கா இருக்கு.
அகராதி பிடிச்ச பைபிளெல்லாம் வந்து நிக்கிறாங்களே.
வந்துட்டான் பெரிய பேண்ட மாட்டிக்கிட்டு. யார் இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவன்ட்ட போய் அட்ரஸ் கேட்டு.
என்ன என்ன பேண்ட மாட்டிக்கிட்டு இந்த வாயெல்லாம் என்கிட்ட ஆட்டாத, சரியா? கிழிச்சிருவேன் வாயெல்லாம் என்கிட்ட ஆட்டினா. என்ன வாயாட்டுற?
ஏய் ஏய், என்னண்ணா இதுகிட்ட போய் கடல்
அது அது அது
ஏய் என்ன என்னன்ற
யாருக்கிட்ட
லோ லோ லோ
என்ன
யாருக்கிட்ட
ஏ ஏ ஏ
என்ன என்ன இப்படி இப்படின்னா என்ன இப்படி?
யாருக்கிட்ட? ஏய்
அது
ஏய்
என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
கொஞ்சம் தொடச்சி தம்மா, அழுக்கா இருக்கு.
எனக்கு இதுதான் வேலையா?
இதானே வேலை?
இதுதான் வேலையா?
அங்கேயே போய் துடைக்க தானே போகிற?
நான் ஏன் துடைக்கணும்? எனக்கு நான் துடைக்கிற வேலையா கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல?
இல்லையா?
இல்ல ப்ரோ, நீங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க.
சரிம்மா, ஒரே ஒரு தாட்டி ட்ரை பண்ணிட்டு போம்மா ப்ளீஸ்மா.
இல்ல வேணாம் ப்ரோ. அந்த போன் எதுவுமே கேட்கல, சவுண்டும் கேட்கல. என்ன வச்சு நான் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க?
அதான் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேம்மா. இது கூட கொஞ்சம் கையை விட்டு தொடச்சி பாரு, இல்லாட்டி ஏதாவது ஆயிடுச்சா?
நான் ஏன் ப்ரோ கையை விட்டு துடைக்கணும்?
அப்படியா? நீ என் ஃபோன் இல்லையம்மா, இங்கே கறந்துச்சு, கீழே கிடந்துச்சு, அனாதையாக இருந்துச்சு, ஆதரவு தந்தேன்.
உங்க போன் தானே அது? நீங்க பாருங்க ப்ரோ அத. ப்ரோ இதை பார்த்தா எப்படி ப்ரோ தெரியுது? கீழே இருந்த போன் எடுத்து அலோன்னு சொன்னா எப்படி ப்ரோ? நீங்க தானே சொன்னீங்க நல்ல போன் தானே சொன்னீங்க.
ஆமாம், நல்ல ஃபோனாக தானே இருக்குது. இப்போ பாரு பாரு, இந்த ஒயர் சொருகணுமாமே, ஏதோ ஒயர் சொருகணுமாமே.
அது தெரியாதா ப்ரோ உங்களுக்கு?
அப்போ அது தெரியாமல் நீ ஏன் கேனச்சி பேசுன?
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
நீங்க தானே கொடுத்தீங்க நம்பர்.
நான் கொடுத்தா உடனே பேசுவியா?
நல்ல போன் தான், கனெக்ட் இல்ல, ஒயர் கனெக்ட் இல்ல, நல்லா பேசுறாங்க, அலோ கேக்குறாங்க, நீங்க தானே சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
இததான் நீ கேட்டியா?
ஏய், ரொம்ப வாயாடாத நீ.
ஏய் என்ன என்ன ஏய், என்ன கிட்ட வர, தள்ளி போ.
இந்த ஏரியாவில் எனக்கெல்லாம் ஆளு தெரியும். ஆளை பாடுறான் என்ன ஆளை பாரு.
என்ன என்ன ஆளை பாரு, என்ன ஆளை பாரு, அப்படியே அடிச்சேன்னு வையேன்.
ஏம்மா
ஏய் என்ன
மேலே கையை வைப்பியா?
ஏய்
என்ன நான் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்ல இந்த ஆள் இவ்வளவு வீக்கான்னு தெரியலையே.
போறவங்களை பார்த்தா பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
எனக்கு உன்னை பார்த்தா அப்படி தான் தெரியுது. நீ போ, வாயை பாரு வந்துட்டா.
இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க என்கிட்ட.
வேற எந்த மாதிரி பேசுறது?
என்ன மரியாதை கொடுத்து பேசுங்க ஃபர்ஸ்ட்.
உனக்கு என்ன மரியாதை தரணும்?
என்ன மரியாதை கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க? என்ன நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன், என்ன பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
ஆமாம், அப்படி தான் தெரியுது.
ஆ உங்களுக்கு தெரியும். நீங்க ஃபர்ஸ்ட் எழுந்துருங்க.
எதுக்கு நீ உட்கார போறியா?
என்ன பார்த்தா என்ன எப்படி தெரியுது உங்களுக்கு? நான் ஏன் உட்காரணும்? நீங்க எழுந்துருங்க, ஃபர்ஸ்ட் எழுந்துருங்க.
அப்போ நான் எந்திரிக்கணும்.
நீங்க எதுக்கு என்ன பார்த்தா நான் கண்டென்ட் பண்ற மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
நான் எங்கேப்பா உன்னை கண்டென்ட் பண்ணல சொல்லுமா. வா உட்கா, கோவப்படாத வாம்மா.
தலை வலிக்கிற ப்ரோ எனக்கு ரொம்ப.
தைலம் வாங்கிட்டு வரட்டுமா?
எனக்கு நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல, என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க, நான் வீட்டுக்கு கூட போயிடுறேன்.
இதா இருக்குமா? அனாசின் மாத்திரை இருக்குது, போட்டுக்க. 4 விதமான தலைவலிகள் போயிருமாம்மா.
எனக்கு எது நீங்க
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
எதுவுமே தேவையில்ல ப்ரோ, என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு கூட நான் போயிடுறேன் ப்ரோ.
எதுவுமே தேவையில்லையா? நான் உன்னையெல்லாம் கட்டியாக போட்டிருக்கேன், போய் தொலை வெளியே தானே சனியனே போ.
அப்பதே போச்சுட்டாங்க, போயிருக்கலாம். கொழுப்பு.
சனியங்கனி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
சரி அம்மா, தெரியாமல் கூப்பிட்டேன் ஒரு.
யார் நீங்க? என்ன எப்படி பேசுவீங்க நீங்க? சனியனை எப்படி சொல்லுவீங்க?
சரிம்மா சரிம்மா.
சாவடிச்சிருவேன்.
போச்சு. என்ன மச்சாச்சே? என்ன மச்சான்?
போ ஹாஸ்பிட்டல் கூட்டு போ, தூக்கின்னு போ.
அம்மா இங்கே வாமா. என்ன நெஞ்சில் கையை வச்சு நீ பாட்டு
என்ன என்ன
ஏய் எங்க அடிச்சதா பத்தியாடா?
போயிட்டே இருக்க. என்னம்மா மரியாதை 500 ரூபா காசு கொடு.
என்ன நான் எதுக்கு 500 ரூபா தரணும்?
ஏய் அதை விட அவன் எங்க அடிச்சா பாத்தியாடா?
அப்பா
அவன் எங்க அடிச்சா என்னை பார்த்து பார்த்துக்க படுவாய் போல. உன்னை எதுக்கா வச்சிருக்க?
அண்ணே அண்ணே கொஞ்சம் இயல்பா இருந்தா நல்லா இருக்கும்ண்ணே.
ஹலோ. ஆ ஆமாம் சொல்லு, கேட்குதா? என்னம்மா?
போடாத போன்ல எதுக்கு நீங்க இவ்வளவு பேசிட்டு இருக்கீங்க?
போன்
போற வரவங்களோட பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுறாங்களா உங்களுக்கு?
என்னம்மா போனை தூக்கி உடச்சி போட்டப்போ உன் ஃபோனை உடச்சி மாதிரியே போயிரு. ஆமாம். ஹலோ
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
கேட்குதா ப்ரோ? ப்ரோ என்ன என்ன ஏன் ஃபோனுமா இது?
போனை கொடுங்க ப்ரோ ஃபர்ஸ்ட்.
இதேமா பிடுங்க நீ?
அது கீழே இருந்த போனு.
கீழே இருந்து போனா என்ன நீ பார்த்தியா? கீழே இருந்து
அப்புறம் போற வரவங்களோட பைத்தியக்காரங்களா அவங்களா?
ஏமா டென்ஷன் ஆகிட்டு இருக்க, போமா.
என்ன ஏமாத்துற மாதிரி எத்தனை பேர் ஏமாத்துவீங்க?
ஆமாம் ஏமாற்றி அப்படியே 2 தாஜ்மஹால் கட்டியிருக்கேன். பாமா இங்கே.
ஆமா, போற வரவங்களுக்குலாம் இதை வச்சுதான் நீங்க கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் இதை வச்சு தான்.
இதெல்லாம் தேவையில்லை, தூக்கி போடுங்க.
இல்லையே இதை தூக்கி இங்கே தூக்கி அதை கூட தூக்கி போடுற வேணாம்.
என்னோட போனை நீங்க எப்படி தூக்கி போடுவீங்க?
என்னம்மா இது ஏம்மா ஜல்லியை குட்டுறாங்க எங்க?
என்னடா நம்ம ஒண்ணு கேட்டா அவன் ஒண்ணு சொல்றான்.
அது நீங்க அவங்க கிட்ட கேட்டுங்க, அதெல்லாம் என்னோட பிரச்சனை கிடையாது.
நீ போய் கொஞ்சம் கேட்டு வாவேன் எதுக்குன்னு.
நான் ஏன் கேட்கணும்?
இது என்ன மரமா? சொரக்கா மரமா? இது என்ன இதுவா?
ஐயோ உங்களுக்கு நான் பேசுறது புரியுதா இல்லையா?
ஏம்மா அம்மாம்மா இந்த
எனக்கு செம்மையா தலைவலிக்குது, என்ன பைத்தியம் மாதிரி
ஐயோ நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
கத்துறீங்க.
வெத்தலை ஏதாவது வெத்தலை தான் நம்ம பெரிய வெத்தலையா இருக்கு, எங்கேம்மா விற்கிறாங்க இதை? நல்லா இருக்கே வெத்தலை, ஒரு 2 பிரிச்சுட்டு வா, திங்கிட்டு பார்க்கலாம்.
வேணும்னா எழுந்து போங்க ப்ரோ, என்கிட்ட கேட்காதீங்க.
என்னம்மா முடிய கால் வலிக்குமா?
நான் ஒன்னும் உங்களுக்கு நீங்க வச்ச வேலைக்காரியா நானு?
இது கொஞ்சம் தொடச்சி தெரியுமா? அங்கிட்ட போட்டு தொடச்சேன்.
ப்ரோ நீங்க ரொம்ப பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரோ, என்ன ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரோ.
ரொம்ப பண்ணுறேன்னு தெரியுதுல, போய் தொலைய வேண்டியதானே. பைத்தியக்காரி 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 போ.
என்ன பார்த்தா நான் பைத்தியம் மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
அப்போ என்ன நல்லா வாயில் வருது எனக்கு.
என்ன பைத்தியம் சொல்றதுக்கு நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
ப்ரோ வாங்க வாங்க, இந்த பொண்ணு போகாது போலுக்கு, நானும் இங்கே வந்துடுறேன்.
ஏய் எங்க அடிச்சு என்னடி பேசுற
ஏய் இங்கே வா, இங்கே வா, எங்கே
என்ன என்ன?
பேச்சு?
எங்கே எஸ்கேப் ஆகுற,
ஏய்
ஏய் ஏய் தள்ளி போ,
எங்கே
எங்க அடிச்சு என்ன
தள்ளி போன.
எஸ்கேப் ஆகுற? ஏ மச்சான், நீ ஏன் மச்சான் டென்ஷன் ஆகுற?
ஏய் ஐயா,
சும்மா நிறு. இங்கே பாருமா, அவன் கடிச்சு வச்சானா வச்சுக்க, அவள் தான் உன்னைய.
என்ன கடிப்பானா? அவன் கடிக்கிற வரை என் கையை பூவா பறிச்சுட்டு இருக்கோம்.
ஏய் விரியா, ஏய் எட்ட விரியா, அவன் அடிச்சு அடி இன்னைக்கு தாண்டா தெரியும்.
ஐயா ஐயா,
நடிப்பை மெயின்டைன் பண்றான் பாரு.
ஏம்மா விடுமா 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 விடுமா.
எங்க கிளம்புறீங்க? என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
நான் எங்கேம்மா ஒரு ஓரமாக போய்க்கிறேம்மா. இங்கிட்டு விடுமா.
இந்த போனை தூக்கி போட்டுட்டு போங்க ப்ரோ ஃபர்ஸ்ட்.
போனை எதுக்குமா நான் தூக்கி போடணும்?
அதெல்லாம் நீங்க இங்களை வச்சு எத்தனை பேர் ஏமாத்திட்டு இருப்பீங்க? நீங்க தூக்கி போட்டு போங்க இந்த போனை.
ஏம்மா நான் இதை வச்சு எங்கேயும் ஏமாத்தல, வந்து மற்ற விற்க வேணாம் வச்சுக்கம்மா.
இந்த விக்கெல்லாம் தேவையில்லை.
ஐயோ என்ன அது போன விடுமா.
இந்த போனால தான் நீங்க
ஏ பைத்தியக்காரி. ஐயோ அம்மா ஐயோ அம்மா அம்மா.
அடிச்சா.
எங்க அடிச்சா தெரியுமாடா அவன்?
ஏய்
ஏய்
எங்கேம்மா அடிச்சு வச்சிருக்க அவனை?
என்ன என்ன எங்க அடிச்ச?
ஏய் எங்கடி அடிக்கிற நீ? ஒரு பொம்பளையா இருக்கன்னு பாக்குற.
மறுபடியும் அடிச்சு காட்டவா? மறுபடியும் அடிச்சு காட்டவான்னு கேட்டேன்.
ஏய் ஏய் சடை பின்னிடுவேன்.
ஏய் என்ன என்ன
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
என்னடி?
ஐயா, என்ன பின்னுவ, என்ன பின்னுவேன்னு கேக்குறேன்.
ஏய் வேணாண்டி.
ஐயா வாயெல்லாம் உடச்சு. போடா பொறுக்கி.
மச்சான் அது அது பஜாரிடா, அதுகிட்ட போய் நீ ஒம்புழுக்கிறியே, இதெல்லாம்
அடிக்கிறாடா, அதே இடத்துல அடிக்கிறாடா.
யார பார்த்து?
நடக்குமா?
ஏய் ஏய் ஏய், யார பார்த்து
ஆ ஆ
பாத்துக்கிட்டு இந்த அடி அடிக்கிறியாடி?
பஜாரின்ற? யார பார்த்து பஜாரின்ற?
உன்னை பார்த்து தான்
ஏய் ஏய் ஏய்,
ஏய் நீ இந்த அடி அடிக்கிறியா?
சொல்கிறேன்
என்ன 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 என்ன?
இந்த அடி அடிக்கிறியா? ஏன் இந்த அடி அடிக்கிறியா?
ஆட்டினா பயந்துருவோமா? ஆட்டினா பயந்துருவோமா? என் வாயை உடச்சிருவேன்.
இரு, நான்
மச்சான்.
ஏய் ஏய் ஏய்
இங்கே
யாருன்னு உனக்கு காட்டுறேன்டி, காட்டுறேன்டி நான் யாருன்னு.
ஏய், என்னத்த காட்ட போற? காட்டு காட்டு.
மச்சான், ஐயா ஐயா இரு இரு, நெஞ்சு
ஏய் ஏய்
ஏய் அவன் எங்க அடிச்சா
வலிக்க போகுது.
ஏய் ஏய்,
பாத்தியாடா?
ஐயோ, இவனை வச்சிட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறனோ தெரியலையே.
காட்டு.
கம்யூனிட்டி போயிட, அவன் எங்க அடிச்சா பாத்தியாடா?
ஏய் டேய், ஏய் ஏய், காட்டு
ஏய் ஏய்
ஏமா ஏமா
காட்டு காட்டு
என்னடி உன்ன
ஏமா ஏமா ஏமா,
காட்டுறேன்ல.
மாதிரி பப்ளிக் காட்டிக்கிட்டு
என்ன காட்டு காட்டு
நான் என்ன காட்டிட்டு இருக்கேன்? நான் இங்க நான் என்னத்த காட்டிட்டு இருக்கேன்?
உன்ன மாதிரி பாத்து நான் மட்டும் என்ன தெரியும் காட்டுன?
நான் என்னத்தையா காட்டிட்டு இருக்கேன்?
என்ன ஏண்டி அடிச்ச?
நீ தானடி சொன்ன, நீ தானடி சொன்ன இப்போ.
ஏய் என்ன ஏண்டி அடிச்ச?
ஏய் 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 ஏய்
போய் தொலைங்க.
நீ நடிகண்டா, நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
ஏன் போன போமா, போய் தொலைமாங்க. பா பா, போய் கூட்டுற வேலையை பாரு, போமா.
ஏய், போயிட்டாரு பாரு, போ போ.
என்ன ஏண்டி யாரு
அவர் போயிட்டான் பாரு, போ.
நான் எங்கே போகிறேன்?
அவன் விட்டுட்டு போறவன் தாண்டி, அவன் விட்டுட்டு போறவன் தாண்டி.
அப்ப தெரியுதுல, போ போ.
ஏய் என்ன ஏண்டி இங்க அடிச்ச?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நீ ஏன்டி என்கிட்ட வந்த? வந்தா அடிக்கதான் செய்வாங்க, தேவையில்லாம எங்க வேணா அடிப்பேன்.
அதுக்கு எங்க அடிப்பாங்க? இங்க அடிப்பாங்க, எங்க அடிப்பாங்க?
ஏய் என்ன என்ன தொடுற? அரைஞ்சிருவேன் பாத்துக்கோ.
ஏன் நீ மட்டும் சொல்லியா?
ஐயா
சொல்லு, எங்க தொட்டிருக்கு தெரியுமா? நீ எங்க தொட்டிருக்க?
எங்க தொட்டிருக்காங்க?
நீ எங்க தொட்டிருக்க நீ?
என்ன எங்க தொட்டிருக்காங்கன்னா எங்க தொட்டிருக்காங்க? எங்க தொட்டிருக்காங்க? ஐயா போ. ஏய்
எவ்வளவோ முயற்சி செய்தும் என்னால நடிக்க முடியலே கோபால், நடிக்க முடியலே.
நெஞ்சில் அடிபட்டுட்டு என்ன மச்சான்?
பார்த்தாலும் நெஞ்சில அடிபட்டு.
5000 ரூபாயா? 5000 ரூபாடா. அவன் அடிச்ச இடம் எங்க தெரியுமாடா?
5000 ரூபாயம்மா.
கம்யூனிட்டி அவன் அடிச்ச இடத்துக்கு 5000 ரூபா வாங்கிட்டாடா.
ஓ, இந்த காசு கலெக்ட் பண்றதுக்கு புது ரூட்டா இது? போய் வேற எவ்வளோத்தையா வச்சுக்கோங்க, என்கிட்ட
ஏம்மா
என்னது வேற?
வச்சுக்கினா
நீ ஏன் என் மேல கைய வச்ச? நீ ஏன் என் மேல? நீ இவனை வச்சுக்க, அவன் ஒன்ன வச்சுக்கிட்ட.
நீ எதுக்கு என்னை பத்தி பேசுற?
அதை பத்தி எனக்கு
ஹலோ
அவனை ஏன் நான் வச்சுக்கணும்?
கவலைடி. நீ ஏன்டி என் மேல கைய வச்ச?
அங்க பாரு, ஒரு லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான்.
ஹலோ, ஏமா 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 ஏமா, இருமா இருமா. ஐயோ எப்பா, இந்த வயசுக்கு உன் வயசுக்கும் உருவத்துக்கும் இந்த கோபம் ஆகாதுமா. ஏம்மா இது சும்மா prank ஷோம்மா.
போற வர தான் கிடைச்சாங்களா ப்ரோ அதுக்கு prank பண்றதுக்கு?
வேறு யாரும் கிடைக்கலையேம்மா, யாரும்மா கிடைக்கிற? உன்னைய பார்த்தா தான் இது நல்லா இருந்தது.
ப்ரோ செம்ம தலைவலி ப்ரோ. ஆனா
தைலம் வேணா வாங்கிட்டு வரட்டுமா திருப்பி வேணா?
எனக்கு தலைவலிக்கு தான் ப்ரோ.
சரி உட்கார் உட்கார், டென்ஷன் டென்ஷன், உட்கார் உட்கார் உட்காருமா உட்காருமா உட்கார் உட்கார்.
எனக்கு தைலம்லாம் எதுவுமே தேவையில்லை.
சாப்பிட்டியாம்மா? ஏன் அழுவுற? அழுவாத.
நான் ஏன் ப்ரோ அழணும்?
அழுவலையா? சரி சரி சரி, அழுகுற மாதிரியே இருந்துச்சேன்னு பார்த்தேன். ஆ விக்கு போட்டுக்கிறியாம்மா? சரி சரி, சும்மா ஒரு prank ஷோ தான்மா, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாரு, இங்கே கேமரா இருக்கு பாரு. சரி இப்பயாவது சரி, நல்லா இருப்ப. ஆ சரி. ஆ இப்போ எப்படி இருக்கு முகம்?
ஏன் ப்ரோ prank பண்றதுக்கு வேற வழி இல்லையா உங்களுக்கு?
ஆனால் இங்கே பாரு, நான் ஒன்று சொல்கிறேன், உன் குரலை போய் ஆஸ்பத்திரியில் காமிக்கணும்னு நினைக்கிறேன், புரியுதா? தயவுசெய்து அதை செய், ஓகேயா? அங்கே பாரு prank பார்த்தியா, இங்கே ஒரு கேமரா, அந்த பாரு இங்கே ஒரு கேமரா வச்சுருக்கோம், 2 கேமரா இருக்குமா, ஓகேயா? சும்மா prank எடுக்கலான்னு தான் ஒரு பிளான் பண்ணோம். இந்த வீடியோவை உன் அனுமதியோட போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம் ப்ரோ.
போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஆளை கூப்பிட்டு வந்து மிரட்டுறது அடிக்கிறது அது மாதிரிலாம் பண்ண மாட்டீங்கள?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. ஆஹா பண்ண மாட்டேன்.
ஓகே, உன் அனுமதியோட போட்டுக்கலாம்ல?
போட்டுக்கலாம்.
ஓகே, நம்ம சேனல் பிஹைண்ட் கேமராவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுறியா? இங்கே எலி குஞ்சு வாயால் சொல்லு பார்க்கலாம். மா இங்கே வா மாமா, ஒன் செகண்ட் மாமா, இங்கே வாமா, இங்கே வா.
என்ன? நான் ஏன் வரணும்?
இல்லைம்மா இங்கே வாமா, இங்கே வாமா, அட இங்கே வாமாம்மா, ஒன் செகண்ட் வாமா, ஒன் செகண்ட் வாமா, வாமா இங்கே வாமா, வாமா வாமா.
நான் ஏன் வரணும்? எதுக்கு வர? போ. என்னையா
ஒன்றும் இல்லைம்மா, வா, தொடல மாட்டேம்மா, வாமா. சும்மா prank பண்ணம்மா. அந்த சிஎஸ்கே, ஆமாம் சிஎஸ்கேலாம் போட்டு சும்மா prank பண்ணிட்டு இருந்தோம், வேறு ஒன்றும் இல்லைம்மா,
பிராங்கா?
ஆனாலும் ரொம்ப அடிச்சிட்டம்மா நீ.
தப்பாக எடுத்துக்க. கிட்ட வாமா, கிட்ட வாமா, பாரு அங்கே ஒரு கேமரா வச்சுருக்கோம் பாரு. ஓகே, அங்கே ஒரு கேமரா வச்சுருக்கோம் பார்த்தியா? ஓகே, prank தாம்மா.
ஆனாலும் ரொம்ப அடிச்சிட்டம்மா நீ.
பிராங்கா?
ஆமாம், சரி சரி, இந்த வீடியோவை உன் அனுமதியோட போட்டுக்கலாமா?
இப்படியாயா பண்ணுவீங்க?
போட்டுக்கலாம்.
சரி போடுங்க, சரி போடுங்க.
ஏன்னா பொண்ணு போடலான்னா போடலான்னு சொல்லு, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லு.
அதான் எடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
நீ தான் அடிச்சிட்டியம்மா நெஞ்சிலேயே.
ஆமாம், வேஸ்ட் ஆயிருமா, அதாம்மா. சரியாம்மா?
நெஞ்சில் அடிச்சனேன்னு சந்தோஷப்படுங்க, வேற எங்கேயும் அடிக்காம விட்டீங்க.
அதே மாதிரி அம்மா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அது மட்டும் சொல்லுங்கள். behind camera லைக் பண்ணுங்க, சொல்லு, prank பண்ணுங்க.
பிஹைண்ட் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
Behind இல்லைம்மா, behind camera சொல்லு.
Behind camera
ஆ எழுதி வேணா தரட்டுமா?
இல்ல மேம்.
சரி சொல்லு சொல்லு சொல்லு. ஆ
behind camera லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல்லு யார் எழுத்த? உன் அப்பா வந்து சொல்லுவாரா?
பெல் கிக் பிளக் ஐயோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது behind camera. இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்த வாட்டி இப்படி யாரையும் பண்ணிடாதீங்க, சரியா?
ஓகேம்மா, thanks. சரிம்மா சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
பிராங்க்குன்னு.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ஆ ஏயா நீ இந்த நடிப்பு நடிக்கிற?
அடிச்சதை மறக்க மாட்டேம்மா.
பிஹைண்ட் கேமராவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ஓகே, ஃபோன் பேசுகிறியா?
இல்ல வேண்டாம், அந்த ஃபோனே வேண்டாம் எனக்கு.
கேட்கவே இல்லையே. ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா, தேங்க்ஸ்மா.